அன்பர்களே, இன்று கைசிக ஏகாதசி. திருப்பதி சாரம் என்னும் திருவண் பரிசாரம் திருவாழ்மார்பன் திருக்கோவிலுக்கு செல்வோமே. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று இந்த திருக்கோவில். நாகர்கோயில் திருநெல்வேலி சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த தலம். சப்த ரிஷிகள் ஏழு பேரும் திருமால் தரிசனம் காண சுசீந்திரம் அருகில் உள்ள ஆசிரமம் எனப்படும் கிராமத்தில் தவம் செய்தனர். அவர்களுக்கு பெருமாள் சிவரூபமாக காட்சியளித்தார். தாங்கள் மகாவிஷ்ணு வடிவிலேயே தரிசிக்க விரும்பி சோமதீர்த்தம் என்னுமிடத்தில் மீண்டும் தவம் செய்தார்கள். அதனால் இறைவன் மகாவிஷ்ணுவாகவே காட்சி தந்தபோது சப்த ரிஷிகள் எந்நாளும் இதேபோல் திருக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களின் பாவம் போக்கி மோட்சமளிக்குமாறு வேண்ட திருமாலும் அவ்வண்ணமே கோவில் கொண்டார். இதனால்தான் இங்குள்ள பெருமாளை சுற்றி சப்த ரிஷிகளும் சூழ்ந்துள்ளதை நாம் காண முடியும். நரசிம்மர் இரண்யவதம் முடிந்து மிகவும் கோபாவேசமாக இருந்தார். பயந்து போன லக்ஷ்மி இத்தலத்திற்கு வந்து தங்கி நரசிம்மர் சாந்தமூர்த்தியாக வேண்டுமென தவம் செய்தாள். பின் பிரகலாதனால் சாந்தமடைந்த நரசிம்மர் இங்கு லக்ஷ்மி தேவியை தேடி வர தேவி ஆனந்தமடைந்து திருமாலின் திருமார்பில் நித்தியவாசம் செய்ய உள் புகுந்து கொண்டார். லக்ஷ்மியை தன் உடலிலேயே பெருமாள் ஏற்றுக்கொண்டதால் பெருமாள் திருவாழ்மார்பன் என பெற்றார். தலமும் திருப்பதி சாரம் என பெற்றது. இங்கு தாயாருக்கு தனி சன்னதி இல்லை. ஏகாந்தத்தில் இருவரும் ஒருமிக்க சேவை சாதிக்கிறார்கள். இங்குள்ள மூலவர் கடுகு சர்க்கரை மூலிகைகள் கொண்டு செய்ய பெற்றவர். எனவே இருவருக்கும் திருமஞ்சனம் கிடையாது. நம்மாழ்வாரின் அன்னை ஸ்ரீ உடையநங்கை அவதரித்த தலம். உடையநங்கை திருமணத்திற்கு பின் இங்கு நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து பெருமாளை வழிபட்டதால் நம்மாழ்வார் பிறந்தார். விபீஷணன் இங்கு ராம தரிசனம் வேண்டி தவம் செய்தார். அவருக்கு ராம தரிசனம் கிடைத்தது. இன்றும் பெருமாளின் வலப்புறத்தில் ராமர், லக்ஷ்மணர், சீதை பிராட்டி சன்னதிகள் உள்ளன. இக்கோவில் குலசேகர ஆழ்வார் புதுப்பித்து திருப்பணிகள் பல செய்தார். இங்குதான் ஆஞ்சநேயரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அகத்தியர் ராமாயணம் அருளினர். நம்மாழ்வார் குழந்தையாக தவழ்ந்து விளையாடிய இடமல்லவா? எனவே தவழ்வது போன்ற நம்மாழ்வாரின் அழகிய விக்கிரகம் இங்கு உள்ளது. கருவறையில் மூலவர் வலது காலை மடக்கி இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். மூலவர் உயரம் ஏழு அடி, நான்கு கரங்கள் கொண்டுள்ளார். பின் கைகள் சங்கு சக்கரம் ஏந்தியவை, முன் இரண்டும் அபயவரத முத்திரை காட்டுபவை. மார்பில் லக்ஷ்மி பதக்கம் உள்ளது. நமஸ்கார மண்டபத்தின் வடபுறம் விஸ்வக்சேனர், நடராஜர், நம்மாழ்வார் ஆகியோர் பரிவார தெய்வங்களாக உள்ளனர். விஸ்வக்சேனர் நின்ற கோலத்தில் உள்ளார். மூ உலகுக்கு அணிவிக்கப்பட்ட மன்னிக்கவும் மூலவருக்கு அணிவிக்கப்பட்ட மாலையை இவருக்கும் அணிவிப்பது நடைமுறையில் உள்ளது. உற்சவர்களாக உமா மகேஸ்வரர், நடராஜர், காரைக்கால் அம்மையார், சிவகாமி சாஸ்தா ஆகியோர் உள்ளனர். அடுத்து நம்மாழ்வார் சன்னதி உள்ளது. ராமர் சன்னதி அருகே விபீஷணர், அகத்தியருக்கு மற்றும் குலசேகர ஆழ்வார் சன்னதிகள் உள்ளன. எதிரே கருடாழ்வார் உள்ளார். கோவில் வாயிலை அடுத்து மகாமண்டபம். திருவிதாங்கூர் மன்னர் ஸ்ரீ மூலம் திருநாள் அமைத்த மண்டபம் இது. தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம், விமானம் இந்திர கல்யாண விமானம். திருமணப்பேறு, மகப்பேறு, குழந்தைகளின் கல்வி வளம், செல்வ வளம் பெற இங்கு வேண்டி நிற்கிறார்கள். திருப்பதி பெருமாளுக்கு செய்ய வேண்டிய நேர்த்திக் கடன்களை இங்கேயே செய்யலாம். ஆடி சுவாதி, சித்திரை பெருந்திருவிழா பத்து நாட்கள், புரட்டாசி சனிக்கிழமைகள், ஆவணி திருவோணம், கைசிக ஏகாதசி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். நலம் பல தரும் திருப்பதி சாரம் திருவாழ் மார்பனாகிய பெருமாளை போற்றி நாம் வாழ்வில் நற்பேறுகளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.